அனைவருக்கும் வணக்கம். ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே ஒரு மனக்குறை இருந்துக்கிட்டே இருக்குது. ஒரு ஞானி போய் பார்க்குறான், குருவே எனக்கு எதுவோ ஏதோ ஒரு மனக்குறை இருந்துக்கிட்டே இருக்குது, நீங்கள் தான் வந்து சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறான். குரு வந்து சிரிக்கிறார். என்ன சொல்கிறாரு அப்படின்னா, காப்பிக்கு சக்கரை பத்தலின்னு வருத்தப்படுறாரு சக்கரை வியாதிக்காரர். நல்லா நிம்மதியாக தூங்க முடியலையே அப்படின்னு வருத்தப்படுறாரு மிகப்பெரிய பணக்காரர். ஒரு சொந்த வீடு கட்ட முடியலையே அப்படின்னு வருத்தப்படுறாரு ஏழை. நல்லா உழைக்கும் உழைப்பாளிக்கு காலில் செருப்பு அந்து போயிடுது, இவ்வளோ உழைத்தும் நமக்கு ஒரு நல்ல செருப்பு வாங்க முடியலையே அப்படின்னு வருத்தப்படுறாரு. இவ்வளோ ஏன் நான் இவ்வளோ பெரிய ஞானியாக இருக்கிறேன், எத்தனையோ மக்கள் குறைகளை தீர்த்து வைக்கிறேன், ஆனால் எனக்கு ஒரு மனக்குறை எப்போ பிடிச்சி இருந்துகிட்ருக்குது, என்ன தெரியுமா, கடவுளை நேரில் பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ ஞானிக்கே மனக்குறை இருக்குதுங்க, அப்போ நாமெல்லாம் என்ன? ஸோ மனக்குறை அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே இருந்துகிட்டே தான் இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் எந்த குறையும் இல்லாமல் யாராலையும் இருக்க முடியாது. இது ஒன்று சரியானா கூட இன்னொன்று வந்துடும், இன்ஸ்டண்ட்டாக வந்து நிற்கும், அடுத்து நான் தான் அப்படின்னு நாம் வாழ பழகிக்க வேண்டியதான். ஏங்க, ஒரு படம் எடுத்தாலோ ஒரு நாடகம் எடுத்தாலோ அதில் வந்து அழகாக ஸ்மூத்தாக போனவே மக்கள் பார்க்கறதில்ல. சண்டை சச்சரவு அப்போ தான் த்ரில்லிங். ஆமாம், அந்த மாதிரி வாழ்க்கை எப்பவுமே ஸ்மூத்தாக போயிட்டு இருந்தால் த்ரில்லிங் இருக்காதுல்ல. அதனால அப்பப்போ சின்ன அதுக்கு நாம் த்ரில்லிங் ஏற்படுத்திக்க கூடாது. தானாக ஏதாச்சும் பிரச்சனை வந்தால் அந்த நாம் சிரிச்சுக்கிட்டே ஏற்றி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. சரிங்க, உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.